வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா, கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆணி மாசத்துல என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். காலப்புருஷுவ தத்துவத்துப்படி பதினோராவது ராசின்னு சொல்லக்கூடிய, அதாவது கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, அதுதான் இப்போ ஒரு ஆதாரப்பூர்வமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. அப்படி பார்த்தா இந்த கும்ப ராசிக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவான் தான். அதாவது நவகிரகத்தில் பார்த்தா ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு வேலை செய்யும். அதாவது புதன் பார்த்தா படிப்புக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்யும். சுக்கிரன் பார்த்தா மனைவிக்கு வண்டி வாகனத்துக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்யும். அதே மாதிரி சந்திரன் பார்த்தா அழகுக்கு சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்யும். குரு பார்த்தா புத்திர பாக்கியத்துக்கு திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்யும். அப்படி பார்த்தா இன்னைக்கு சனி பகவான் வந்து தொழிலுக்கு சம்மந்தப்பட்டவர் தான் இந்த சனி பகவான். ஒரு மனிதருக்கு பொறுத்த வரைக்கும் தொழில் நல்லபடியாக அமையணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சனி பகவான் அவங்க ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்படி சனி பகவான் மட்டும் நல்ல இடத்துல போய் உக்காந்துட்டாருன்னா அவங்க வந்து, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, பிச்சைக்காரன் கூட அரசன் ஆகலாம், சரிங்களா? ஆனால் அது தவிர வந்து பார்த்தோன்னா சனி போய் நீச்சம் அடைஞ்சாலோ இல்லை செயல் இழந்துட்டாலோ ஆறு எட்டு பன்னெண்டுல உக்காந்துட்டாலோ கண்டிப்பாக அந்த சனியுடைய பலம் வந்து அவங்களுக்கு கம்மியாயிடுச்சுன்னா ஒரு டிகிரியில் நாலு டிகிரி முடித்தா கூட நல்ல வேலை கிடைக்காது. அதுக்கு தான் சொல்லுவாங்க, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா வெளிநாடு போகலாமா, வெளி மாநிலம் போகலாமா, பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா, இல்லை என் பாரம்பரிய வேலை நான் எடுத்து செய்யலாமா, இல்லை என் ஒரு ஏதோ ஒரு வகையில் சொத்து வித்தாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா, இது போல விஷயத்துல இறங்கினோம்னா அதாவதுன்றது அரசன் கூட ஆண்டியாயிருவார். சனி பகவான் நல்லா இருக்கிறாருன்றதை மட்டும் முதல்ல பார்த்துக்கிடணும், சரியா? அப்ப இந்த கும்ப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் எங்க இருக்கிறாரு? கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரைச்சனியா இருந்தார். அதில் கொஞ்சம் விரயம் பண்ணிட்டீங்க. ரெண்டாவது ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனியா இருந்தார். ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடிச்சாலும் போகாதும்பாங்க, அதான் வச்சு செஞ்சுட்டு போயிட்டார். இப்போ மார்ச் அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதியோட உங்களுக்கு அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு பாத சனி அப்படின்றது நடந்துகிட்டு இருக்குது இன்னும் ரெண்டரை வருஷம். அப்படி பார்த்தீங்கன்னா முதல் ரவுண்டாக இருந்தால் மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்கு சனி, மூணாவது ரவுண்டாக இருந்தால் அதாவது மாரக சனின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு பாத சனி நடந்துட்டு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய நேரம். முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். திருநள்ளாறு போயிட்டு வாங்க, நவகிரகத்தை சுத்துங்க, சனீஸ்வரனுக்கு எல் தீபம் பொருத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? அப்போ வந்து கும்பராசியில இப்போ ராகு பகவான் உட்காந்துருக்காரு, ஜென்ம ராகுவா உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருந்த ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் போய் சிம்ம ராசியிலையும் உக்காந்ததுனால இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சுத்தமாகவே நல்லா இல்லை. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஜென்ம ராகு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கலஸ்தர கேது, இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் வரைக்குமே இந்த ராகு கேது பயிற்சி வர வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, செயல்படுறது கண்டிப்பாக நல்லதுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தபடி மீன ராசியில் சனி பகவான் போய் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் நான் முன்னே சொன்ன மாதிரி இப்போ வந்து பாத சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது பார்த்தா மேச ராசியில் சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். அப்போ மேச ராசியில் சுக்கிரன் உட்காந்துருக்கிறாருன்னா மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். சகோதர ஸ்தானம் தைரிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்படி தன அதாவது தனஸ்தானம் அதாவதுன்றது தைரியஸ்தானத்தில் போய் இன்னைக்கு சுக்கிரன் உட்காந்துருக்கிறதுனால இது யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, குறிப்பாக இந்த பதினஞ்சு தேதி வரைக்கும் திருமணம் ஆன பெண்களுக்கு நல்லா இருக்குதுங்க. ஏன்னா இன்னைக்கு சுக்கிரன் அப்படின்னா பெண் கிரகம். நிச்சயமா ஆனாலும் முடியாத காரியம் கூட பெண்ணா இருந்து நீங்க சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா தைரியஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்காந்துட்டாரு. அப்ப இந்த மாசம் பதினஞ்சு தேதி வரைக்கும் நிச்சயமா உங்களுக்கு எடுத்த ஒரு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணலாம், எடுத்த முயற்சி வெற்றியாகும். நீங்க குருவா இருந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடு கொடுக்குற இடத்துல இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் சூப்பரா இருக்கும். சரிங்களா? அதனால சுக்கிரன் போய் உக்காந்துருக்கிற இடம் தைரியஸ்தானம் இந்த மாசம் பரவாயில்லை. பதினஞ்சு தேதி வரைக்கும் தைரியஸ்தானத்தில் இருப்பாரு. பதினஞ்சு தேதிக்கு மேலே பார்த்துட்டோம்னா சுகஸ்தானத்து இடத்துக்கு போயிடுவார். அடுத்தது தன் சொந்த வீட்டுக்கு போயிடுவார். அப்படி பார்த்தா இங்கே உட்காந்தாலும் அங்கே உட்காந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க தான் போறாரு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்துல போய் யார் உட்காந்துருக்கிறாங்க? ஃபர்ஸ்ட் குரு பகவான் உட்காந்துட்டார் மே மாசம் பதினாலாம் தேதி. அப்படி பார்த்தா உங்களுக்கு பூர்வ புண்ணிய குருவா வந்ததுனால கண்டிப்பா குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்குற கும்பராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதாவது ஜூன் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்க ராசி பார்க்குறாரு. பொதுவாக குரு வந்து உக்காந்த இடத்துக்கும் பலன் கொடுப்பாரு, பார்க்குற வீட்டுக்கும் பலன் செய்வார். அப்படி பார்த்தா மிதுன ராசிக்கு உக்காந்தாரா நல்ல பலன்களை கொடுத்துருவார். அதே மாதிரி குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. அப்படி பார்த்தா மிதுனத்திலிருந்து அஞ்சாம் இடமா துலா ராசி பார்க்கிறாரு. ஏழாம் இடமா தன் சொந்த வீடான தனுசு ராசி பார்க்கிறாரு. ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசிக்கு உங்க ராசியை குரு ஒன்பதாம் இடமா பார்க்கிறார். ஆனா குரு பார்வைப்பட்டா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா உங்களுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராகு வந்த காலகட்டம் உங்களுக்கு சுத்தமாக நல்லா இல்லை. அடுத்தது சனி பகவான் போய் பாத சனியா உட்காந்ததுனால சனி பயிற்சி நல்லா இல்லை. அப்ப சனி பயிற்சி நல்லா இருக்குது, ராகு பயிற்சி நல்லா இருக்குதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா தயவு செய்து சொல்றேன், நீங்க நம்பாதீங்க. ஆனா குரு பகவான் போய் உங்களுக்கு வந்து உங்க ராசி ஒன்பதாம் இடமா பார்க்கறதுனால பூர்வீக சார்ந்த பிரச்சனை தீரும். சரிங்களா? அதே மாதிரி கல்வியில மாற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் சால்வ் ஆகும். காதல் கல்யாணம் இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் காலதாமதமாகவும் சில தடங்கள் எல்லாம் வரும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணுறோம், ஒரு பொருள் வாங்கலாம்னு நினச்சா கண்டிப்பாக இப்போதைக்கு யோசனை பண்ணி வாங்குறது நல்லது. ஏன்னா சனி போய் முடிகிற நேரத்தில் போய் இரும்பு இயந்திரம் தொட்டு ஒரு வண்டி வாகனம் கண்டிப்பாக வாங்க வேண்டாம். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறாரா மெயினாக சுப காரியம் பண்ணுங்க. திருமணம், மண்மனை வாங்குறது, வீடு கட்டுறது, ஒரு தொழில் தொடங்குறது, கொள்ளைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம், தனிச்சு பண்ணுங்க, இது நல்லா இருக்கும். சரிங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல மங்களக்காரன் உட்கார்ந்ததுனால திருமணத்துக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? இப்போ முதல் கல்யாணம் நான் கல்யாணம் பண்ணங்க, விவாகரத்து ஆயிடுச்சு, இறந்துட்டாங்க, பிரிஞ்சுட்டோம், ரெண்டாவது கல்யாணம் ஆகுமான்னு கேட்டால் நிச்சயமா ஏழுல செவ்வாய் உட்காந்த காலம் கடன் பிரச்சனையும் தீரும், அடுத்தது திருமண யோகமும் கைக்கூடி வரும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா புதன் பகவானும் சூரிய பகவானும் ரெண்டு பேருமே அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானத்துல உட்காந்ததுனால கண்டிப்பா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் பிரச்சனை, பூர்வீகத்தை சார்ந்த பிரச்சனை, ஒருத்தர் வந்து நம்பிட்டு இருக்கிறோம், அந்த காரியத்தில் நமக்கு சக்சஸ் ஆகுமா, அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு எனக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டான்னு பார்த்தா கண்டிப்பா இந்த மாசம் உங்க ராசிக்கு வந்து நல்லாவே இருக்கும். எது எப்படியோ குரு உங்க ராசியை பார்க்கறதுனால நிச்சயமா உங்க ஒரு வருஷத்துக்கு சனி என்னதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் குரு பகவான் அதை தடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நீங்க பயப்பட தேவையில்லை. ஆனா உங்க ஜாதகம் ஒரு தடவை மட்டும் நல்லா இருக்குதா அப்படின்றத மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.